வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. இன்றைக்கி மேட்ரிமோனி சைட்ஸில் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண சில Scams பற்றி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன் இந்த வீடியோவில். அதாவது நான் காலேஜ் முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்கும்போது எனக்கு அலைன்ஸ் பார்க்க ஆரம்பித்தாங்க. ஒரு 5-6 வருஷமாக பார்க்கும்போது எனக்கு எங்கேயுமே அமையலை. அப்போது வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்லாம் என்ன சொன்னாங்க, மேட்ரிமோனியில் ஒரு ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணி பாரு, மேட்ரிமோனி சைட்ஸில் கூட வரன் அமைய வாய்ப்பு இருக்குது. என்னோடய அக்காவுக்கு அப்படி தான் மேட்ரிமோனியில் தான் பார்த்து அமைஞ்சது, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சான்சஸ் இருக்குது, அதனால் மேட்ரிமோனி சைட்ஸில் ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ண அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா மேட்ரிமோனி சைட்லலாம் அப்ளை பண்ணுறது எனக்கு இஷ்டம் இல்லை. பட் எல்லாருமே ரிப்பீட்டடாக ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லவே சரின்ட்டு சும்மா ஒரு ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணேன் ஒரு மேட்ரிமோனி சைட்டில். ஃப்ரீ மெம்பராக தான் க்ரியேட் பண்ணேன். ப்ரைம் மெம்பராக காசு கொடுத்துலாம் நான் அதில் ரெஜிஸ்டர் பண்ணலை. ஸோ ஃப்ரீ மெம்பர்னால் வந்துட்டு மற்ற ப்ரொஃபைல் பார்க்கலாம், பட் யாருக்கிட்டையும் கான்டாக்ட்லாம் பண்ண முடியாது, அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ சரி யாராவது பார்த்தாங்கன்னா ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நம்மளை கான்டாக்ட் பண்ணால் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். அப்போ வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு கன்னியாகுமரியிலேருந்து வந்துட்டு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பித்தார், சேட் பண்ணார். இந்த மாதிரி என்ன படிச்சிருக்கீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன், அப்போ தான் நான் ஜாயின் பண்ணியிருந்தேன் ஃப்ரெஷ்ஷாக. எனக்கு சம்பளம்லாம் கம்மி, நான் ஒரு சின்ன கம்பெனி தான் நான் ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணது. ஸோ அங்கெல்லாம் சம்பளம்லாம் கம்மி தான். ஸோ நான் என்னோட சம்பளம் அதெல்லாம் பற்றி சொல்லும்போது அப்போ வந்து அவரே சொல்லிட்டாரு என்னென்னா, இல்லை எனக்கு வந்துட்டு நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன், அதில் எனக்கு ஒரு 4 லட்ச ரூபாய் நஷ்டம் ஆயிடுச்சு, அதை சரி பண்ணுறதுக்கு எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதான் ஏதாவது பொண்ணை கல்யாணம் பண்ணால் வரதட்சணை தருவாங்கல்ல, அந்த வரதட்சணையை வச்சு என்னோடய கடன் அடைச்சிக்கலான்ட்டு பார்த்தேன், ஆனால் நீங்களே கஷ்டப்படுற குடும்பம் மாதிரி தெரியுறீங்களே, அப்போ வேண்டாம் அப்படின்னாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நல்லதாக போச்சு, சரி சரிங்க தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். சேட் பண்ண விட்டுட்டேன். இல்லை பரவாயில்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இல்லை எனக்கு அவரோட மென்டாலிட்டி பார்த்து எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, இல்லை ஃப்ரெண்ட்ஸாக கூட வேண்டாம் தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு பிளாக் பண்ணிட்டேன் அந்த ப்ரொஃபைலை. அப்புறமா இன்னொரு 2-3 வருஷம் என்னமோ கழித்து இன்னொருத்தர் வந்து ஒரு ப்ரொஃபைல் என்னென்னா, நான் என்கிட்ட எல்லா வசதியும் இருக்குது, எனக்கு அம்மா இல்லை அப்பா மட்டும்தான், அக்காவுக்கு மேரேஜ் ஆகி 2 கிட்ஸ் இருக்காங்க, அவங்க தனியாக இருக்காங்க, எங்கள் வீடு பெரிய வீடு, நானும் அப்பா மட்டும்தான் இருக்கோம், எனக்கு ஒரு அன்பான நான் லக்ஷ்மி மாதிரி பொண்ணு வேணும், மகாலட்சுமி மாதிரி பொண்ணு வேணும், அன்பான பொண்ணாக வேணும், நேர்மையான பொண்ணாக இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜென்யூனாக மாதிரி பேசி ஆரம்பித்தார். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஜென்யூனாக பேசுகிறாரேன்னு ஒரு பக்கம் எனக்கு இருந்தது, இன்னொரு பக்கம் ஒரு டவுட்டும் இருந்தது. மொதல் நாள் அப்படி சொன்னார். நெக்ஸ்ட் டைம் என்ன, நெக்ஸ்ட் என்னென்னா, நான் வந்துட்டு உன்னைய பொண்ணு பார்க்க வரேன். அவர் வந்து பெங்களூர்லன்னு நினைக்கிறேன். பெங்களூரில் இருந்து வந்த அந்த அலையன்ஸ் இது. நான் பொண்ணு பார்க்க வரேன், நீ சென்னையில் இருக்கல, நான் நெக்ஸ்ட் மந்த் ஃப்ளைட்டில் வந்து உன்னைய பொண்ணு பார்க்க வரேன் எங்கள் அப்பாவோட அப்படின்னு சொல்லிட்டு மொதல் டே வந்துட்டு அப்போ தான் வந்துட்டு ப்ரொஃபைல் பார்த்து பேசுகிறாரு. ரெண்டாவது டே என்னென்னா I love you darling அப்படிங்கிறாரு. மூணாவது நாள் என்னென்னா, நான் வந்துட்டு காரில் தான் வந்தேன், இப்போ தான் ஆஃபீஸ் முடிச்சு, ஒரே டென்ஷனாக இருக்குது. என்ன டென்ஷன்னு கேட்டேன். இந்த மாதிரி காருக்கு லோன் கட்டணும், எனக்கு காசு இல்லை, வீட்டுக்கு லோன் இல்லை கட்டணும், வீட்டுக்கு அதுக்கு காசு இல்லை அப்படின்னு சொல்லி, உன்கிட்ட எதாவது பணம் இருந்தால் அனுப்பு, உன்னால் எவ்வளோ பணம் முடியுமோ அவ்வளோ, எவ்வளோ பணம் முடியுமோ அந்த அளவு பணம் எனக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறமா தான் எனக்கு டவுட் வந்துச்சு. இப்போ வீட்டில் இல்லை, இது என்னமோ மணி ஸ்கேம் மாதிரி தெரியுது, வேணான்னு சொல்லி விட்டுற சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி இது ஒரு 2 இன்சிடென்ட்ஸ் எனக்கு ஞாபகம் இருக்கிறது சொன்னேன். சில அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு சிலர் வந்துட்டு என்ன ஒரு ட்ரெண்டு க்ரியேட் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் அனுபவிச்ச என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து பார்த்தா ஒரு ட்ரெண்டு க்ரியேட் பண்ணுறாங்க. என்ன ட்ரெண்டுனா, நல்லா சம்பாதிக்கிற பொண்ணாக வந்துட்டு, நல்ல வசதியான பொண்ணு, நல்லா சம்பாதிக்கிற பொண்ணாக வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கணும். அப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டால் அவள் வந்துட்டு எல்லா வீட்டு செலவு எல்லா செலவுமே அவளே பார்த்துக்குருவா, நம்மளுக்கு தேவையான செலவும் அவளே பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மோட்டிவில் வந்துட்டு தான் ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் பொண்ணாக வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு நிறைய பேர், எல்லாருமே சொல்ல மாட்டேன், ஒரு முக்கால்வாசி பேர் அந்த மாதிரி ஒரு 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 50% அந்த ஒரு மென்டாலிட்டியில் மணமகள் தேடுறாங்கன்னு நான் ஃபீல் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது வந்துட்டு கரெக்டு தான். ஒரு பொண்ணு படிச்சிருக்காங்களா, சம்பாதிக்கிறாங்களா, ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறது நல்லது தான். ஆனால் வந்துட்டு அவங்கக்கிட்டே எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் கொடுத்துக்கணும், அவங்கள நல்லா யூஸ் பண்ணணும் மணி வைஸ் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது வந்துட்டு ரொம்ப ஒரு தப்பான விஷயம் தானே ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒரு குடும்பம்னா ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு எல்லா ரெண்டு பேருமே ஈக்குவலாக பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஒருத்தர் மேலேயே எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் செலுத்திட்டு நம்ம ஃப்ரீயாக ஜாலியாக இருக்கணும்னு சொல்லி நினைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நிறைய பேர் இன்றைக்கி அந்த மாதிரி தான் நினைக்கிறாங்க. எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் வந்துட்டு ஒரு பக்கமே மெயினாக கேர்ள்ஸ் கிட்ட தான் தள்ளிட்டு பசங்க ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய அனுபவத்துலேருந்து நான் இதை ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? நீங்கள் கோ த்ரூ பண்ணியிருக்கீங்களா? இதை பற்றி உங்களோட கருத்து என்னென்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.